நவகிரகங்களில் மிக முக்கியமானவராகவும் நீதிமானாகவும் திகழ்பவர் சனி பகவான். பலருக்கும் சனி பகவான் என்றால் ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவதுண்டு. அப்படிப்பட்ட சனி பகவானின் பிறப்பு குறித்த புராண கதையை பார்ப்போம். சூரிய தேவரின் மனைவி சந்தியாதேவி நீண்ட நெடுங்காலமாக சூரியனையும் அவரது வெப்பத்தையும் அருகிலிருந்து தாங்கி வந்ததின் காரணமாக தன்னுடைய சக்தியை இழந்திருந்தார். ஆகவே அவர் பூலோகம் சென்று தவம் செய்து மீண்டும் சக்தியை பெற எண்ணினார். அதை சூரியனிடம் சொல்ல பயந்த சந்தியா தன்னுடைய நிழலில் இருந்து தன்னை போன்ற உருவம் கொண்ட பெண்ணை தோற்றுவித்தார். நிழலில் இருந்து உருவானதால் அந்த பெண்ணுக்கு சாயாதேவி என்று பெயரிட்டார். இதையடுத்து சந்தியா தவம் செய்வதற்காக பூலோகம் செல்ல நேரிட்டது. இந்த சூழ்நிலையில் சாயாதேவி சூரிய பகவானுடன் சேர்ந்து வாழ்ந்து கொண்டு வந்திருந்தாள். அப்பொழுது சனி பகவான் சாயாதேவி வயிற்றில் இருந்த பொழுது, அதாவது சாயாதேவி கர்ப்பமாக இருந்த காலத்தில், அவர் எப்பொழுதும் சிவபெருமானின் மீது மிகவும் பக்தியில் இருந்தார். தன் உடல், பொருள், ஆவி என அனைத்திலும் சிவபெருமானையே நினைத்து கொண்டிருந்ததால் அவர் தன் ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்க தவறிவிட்டார். இதனால் அவரின் ஆரோக்கியம் மோசமடைந்தது. மேலும் இது அவரின் குழந்தையின் ஆரோக்கியத்தையும் பாதித்தது. இதன் விளைவாக குழந்தை மிகவும் பலவீனமாகவும் இருண்ட நிறத்தில் பிறந்தது. தனது மகன் தன்னை போல பிரகாசத்துடன் வலிமையுடனும் இல்லாமல் மிகவும் பலவீனமாகவும் இருண்ட நிறத்தில் இருந்ததால் சூரிய பகவான் சனியை தன் மகனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டுமின்றி தனது மனைவி சாயாவையும் அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். தனது தாயையும் தன்னையும் இவ்வாறு தன் தந்தை ஒதுக்கி வைத்ததால் சனி பகவானுக்கு மிகவும் கோபமுற்றது. தனது தந்தைக்கு சமமான சக்தியையும் பார்வையையும் பெறுவதற்காக சனி தனது குழந்தை பருவத்தையும் இளமை பருவத்தையும் தியாகம் செய்து சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்தார். அவரது மிகுந்த பக்தி மற்றும் நோக்கத்தால் ஈர்க்கப்பட்ட சிவன் அவருக்கு வரத்தை வழங்கினார். இதன் மூலம் அவர் தண்டனைகளையும் வெகுமதிகளையும் வழங்குவதற்கான உரிமையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றார். எத்தனையோ பறவைகள் இருக்க, குறிப்பாக காகை மட்டும் எப்படி சனி பகவானுக்கு வாகனமாக திகழ்ந்தது என்ற கதையை நம்ம இப்போ பார்ப்போம். பலரின் பழிச்சொல்லுக்கு ஆளானார் சனி பகவான். இதனால் அவர் மிகவும் மனமுடைந்து ஒரு முறை மன அமைதிக்காக மலை உச்சியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார் சனி பகவான். அப்பொழுது ஒரு காகம் அங்கு வந்து சத்தம் எழுப்பியது. இதை பார்த்து மிகவும் சனி பகவான் மிகவும் கடும் கோபம் கொண்டார். ஏன் இவ்வாறு நீ செய்கிறாய்? என்னை பார்த்து எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஆனால் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் நீ இங்கு வந்து இவ்வாறு கூச்சலிடுவாய் என்று சனி பகவான் காகையிடம் கேட்டது.
காகை தனக்கு சாப்பிட எதுவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் என் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று நான் அதனால்தான் இங்கு வந்துள்ளேன் என்று கூறியது. இதை கேட்ட சனி பகவான், இன்று முதல் நீ எனக்கு நண்பன் ஆவாய், அது மட்டும் இல்லாமல் நீ என்னுடனே இருப்பாய் என் வாகனமாய் என்று அதற்கு ஆசிர்வாதம் புரிந்தார். யமனின் தூதுவனாக இருக்கக்கூடிய காகைக்கு நம் வாழ்க்கையில் முக்கியமான நாட்கள் அமாவாசை, திதி, தவசம் போன்ற நாட்களில் நாம் காகைக்கு சாப்பாடிடுவதால் அந்த காகை இந்த தகவலை கொண்டு போய் யமலோகத்தில் இருக்கும் முன்னோர்களிடம் கொண்டு சேரும் என்று நாம் நம்பப்படுகின்றோம். அதனால் அன்றைய தினங்களில் நாம் காகைக்கு சாப்பாடிடுவது மிகவும் முக்கியமானது. அது மட்டும் நம் வாழ்க்கையில் நன்மையை தரும். இந்த செயலால் சனி பகவானும் மகிழ்கிறார். சனி பகவானின் தாக்கம் மனிதர்கள், தேவர்கள் அனைவரையும் பாதிக்கச் செய்தது. இதனால் சனி பகவானுக்கும் அவர்களின் பாதித்த தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்தை போக்குவதற்காக சனி பகவான் சிவபெருமானை வழிபட்ட தலம்தான் இன்று நாம் அனைவரும் செல்லக்கூடிய திருநள்ளார் கோயிலாகும். அதனால் சனிக்கிழமையன்று சனி பகவானுக்கு பிடித்த எள்ளு சாதத்தை வைத்து நாம் சனி பகவானை வழிபட்டால் நம் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறுவோம். ஜென்ம சனி, கண்டக சனி போன்ற எந்த ஒரு சனி தோஷம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் சனிக்கிழமையன்று சனி பகவான் கோயிலுக்கு சென்று சனி பகவானுக்கு பிடித்த எள் சாதமும் நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றி வந்தால் உங்கள் தோஷம் நிச்சயமாக நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.